வணக்கம். ஒரு உலக சக்தியாக வளர்ந்து கொண்டிருக்கும் இந்தியா ஆயுதங்கள் உட்பட உள்ள அனைத்தையும் உள்நாட்டில் தயாரித்தால் மட்டுமே தற்சார்பு நிலையடைந்த நாடாக திகழ முடியும். தற்சார்பு நிலையடைந்தால் மட்டுமே நமக்கான ஒரு இடத்தை உருவாக்க முடியும், நமதான ஒரு நிரந்தரமான நிலைப்பாட்டை எடுக்க முடியும். நமது நாடு ஆயுதங்கள் விஷயத்தில் மற்ற நாடுகளை சார்ந்தே இருந்துள்ள ஒரு நாடாகும். அதிலும் குறிப்பாக ரஷ்யாவை அதிக அளவில் சார்ந்துள்ளது பாரதம். ஆனால் இப்போது தேஜஸ் போர் விமானம் உட்பட உள்ள பல ஆயுதங்களை சொந்தமாக தயாரித்து பயன்படுத்த தொடங்கியுள்ளது பாரதம். சொந்தமாக தயாரித்த போர் விமானமான தேஜஸ் விமானத்திலும் கூட ஜெனரல் எலக்ட்ரிக் ஏரோஸ்பேஸ் நிறுவனத்தின் என்ஜின் தான் பயன்படுத்தப்படுகிறது. அது ஒரு அமெரிக்க நிறுவனமாகும். தேஜஸ் போர் விமானங்கள் வெற்றிகரமாக தயாரிக்கப்பட்டு அதன் அடுத்தடுத்த பதிப்புகள் தயாராகி வரும் நிலையில் இந்தியாவின் அடுத்த மிக பெரும் கனவு திட்டமாகும் A M C A எனப்படும் ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் தயாரிக்கும் திட்டம். அந்த திட்டம் தொடர்பான அதிக தகவல்கள் வெளியிடப்படுவதில்லை. அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். ஆனால் வெகு விரைவாக நிறைவேற்ற வேண்டுமென்ற முனைப்பில் அந்த திட்டப்பணிகள் நடைபெற்று வருவதாக அறிய முடிகிறது. சில தகவல்கள் மட்டும் நமக்கு தெரிய வருகின்றன. தேஜஸ் போர் விமானத்திற்கு என்ஜின் வழங்கக்கூடிய ஜிஇ நிறுவனம்தான் ஏஎம்சிஏவிற்கும் தேவையான என்ஜின்களை தொடக்கத்தில் வழங்க உள்ளது. அது தொடர்பாக அமெரிக்காவிடமிருந்து கிளியரன்ஸ் கிடைத்துள்ளதாக இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று நவம்பர் பதினெட்டில் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் ஜிஇ நிறுவனத்துடனான இந்தியாவின் ஒப்பந்தம் குறித்தும் ரிப்போர்ட்டுகள் வெளிவந்துள்ளன. அந்நிறுவனத்தின் F four one four military aircraft என்ஜினை இந்தியா வாங்குவது தொடர்பான ஒப்பந்தமாகும் அது. இந்தியாவின் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனத்திற்கும் அமெரிக்காவின் ஜிஇ நிறுவனத்திற்கும் இடையே அந்த ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது. அந்த ஒப்பந்தத்தின்படி தொழில்நுட்ப பரிமாற்றம் வரை நடக்க வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. ஜெட் என்ஜின் தொழில்நுட்பத்தை பகிர்ந்து கொள்ள வழி செய்யும் இந்த ஒப்பந்தம் இந்தியா அமெரிக்கா உறவை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும் ஒரு ஒப்பந்தமாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை. தொடக்கத்தில் அமெரிக்க தயாரிப்பு என்ஜின்களை பயன்படுத்தி போர் விமானங்களை தயாரிப்பது அது தேஜஸ் மற்றும் ஏஎம்சிஏ இரண்டிற்கும் பொருந்தும். பின்னர் இந்தியாவின் சொந்த தயாரிப்பு என்ஜின்களை பயன்படுத்துவது இந்தியாவின் திட்டமாகும். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழில் முதல் பறத்தலை மேற்கொள்ளவுள்ள ஏஎம்சிஏ திட்டம் இப்போது அதிவேகத்தில் முன்னேற்றமடைந்து வருவதாக அறிய முடிகிறது. பதினைந்தாயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான செலவில் நடைபெற்று வருகிறது அந்த திட்டம். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று பிப்ரவரி மாதத்தில் ஏஎம்சிஏ விமானத்தின் வடிவமைப்பு தயாராகிவிட்டதாக செய்திகள் வெளிவந்திருந்தன. ஒற்றை இருக்கை இரட்டை என்ஜின் உள்ள ஒரு விமானமாகும் அது. அந்த வகையில் ஏஎம்சிஏ மார்க் ஒன் விமானமே ஐந்து புள்ளி ஐந்தாம் தலைமுறை போர் விமானமாக இருக்கும் என்றும் அதிநவீன தொழில்நுட்பங்கள் உட்படுத்தப்படும் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமல்ல, இந்த விமானத்தில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பமும் பயன்படுத்தப்படும் என்று அறிய முடிகிறது. அதன் அடுத்த பதிப்பான மார்க் இரண்டு ஒரு ஆறாம் தலைமுறை விமானமாக மிகவும் நவீனமான தொழில்நுட்பங்களை உட்படுத்தி தயாராகும் என்று கூறப்படுகிறது. இந்திய விமானப்படையில் தற்போதுள்ள முக்கியமான போர் விமானமாகும் ரஷ்ய தயாரிப்பு S U thirty M K I விமானம். அதிநவீன தொழில்நுட்பங்களையும் ஸ்டெல்த் திறனையும் கொண்டுள்ள ஐந்தாம் தலைமுறை விமானமான ஏஎம்சிஏ விமானம் அந்த விமானங்களுக்கு மாற்றாக இடம் பிடிக்கும். ஒரே நேரத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் திறனுள்ளதாக இந்தியாவின் ஏஎம்சிஏ விமானம் தயாராகும். Air strike, air defence, electronic warfare உட்பட பலவித நடவடிக்கைகளில் பயன்படுத்த முடிந்த ஒரு போர் விமானமாக உருவாக உள்ளது. அதோடு அஸ்த்ரா, பிரம்மோஸ், ருத்ரம் உட்பட உள்ள இந்தியாவின் அதிநவீன மற்றும் அதிசக்தி வாய்ந்தவையான ஆயுதங்கள் இந்த விமானத்தில் பொருத்தப்படும். லேசர் கைடட் குண்டுகளும் இடம்பெறும். டிஆர்டிஓ உருவாக்கியுள்ள ரகசிய ஆயுதங்கள் பலவற்றையும் வகிக்க முடிந்த விதத்தில் இந்த விமானம் உருவாக்கப்படும். அதோடு இந்த விமானத்தின் ஸ்டெல்த் திறன் உலகிலேயே மிகவும் சிறந்ததாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. சென்சார்கள் உட்பட உள்ள விஷயங்கள் கூட செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்த முடிந்த விதத்தில் உருவாக்க உள்ளதாக தெரிகிறது. மணிக்கு இரண்டாயிரத்து அறுநூறு கிலோமீட்டர் வேகத்தில் பறக்க முடிந்த AMCA மூவாயிரத்து இருநூற்று நாற்பது கிலோமீட்டர் ரேஞ்சுள்ள ஒரு விமானமாகும். இந்தியாவை போன்ற ஒரு உலக சக்தியாக உருவாகி வரும் நாட்டை பொறுத்தவரை AMCA போன்ற போர் விமானமும் அதிநவீன தொழில்நுட்பத்தில் செயல்படும் ஆயுதங்களும் எல்லாம் இருக்க வேண்டியது அவசியமாகும். பிராந்தியத்தில் நமது ஆதிக்கத்தை தக்க வைக்கவும் உலகின் மிக முக்கியமான ஒரு சக்தியாக திகழ்வதற்கும் இதுபோன்ற ஆயுதங்கள் அவசியமாகும். அதனால்தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி சொந்தமாக ஆயுதங்களை தயாரித்து பாதுகாப்புத் துறையில் தற்சார்பு நிலை அடைய வேண்டும் என்று பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். கூடிய விரைவில் சொந்தமாக ஜெட் என்ஜின் தயாரிக்க வேண்டும் என்ற லட்சியமும் இந்த திட்டத்தோடு சேர்ந்தே நிறைவேறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.